சங்கீதம் ஐம்பத்தி அதிகாரம் அதிகாரத்துல முதல் வசனம், தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான். இந்த சங்கீதத்துல தாவீதோடைய விண்ணப்பம் கர்த்தர்கிட்ட சொல்றாங்கன்னா, தேவனே எனக்கு இரங்குப்பா, எனக்கு வந்து யாரும் இல்ல, என்னுடைய மனசுல இருக்கிற எல்லா பாரங்களும் உமக்கு தெரியும், நீங்க எனக்காக இறங்குங்கன்னு சொல்றாங்க. மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான். ஒவ்வொரு நாளும் மனுஷன் செய்கிற ஒவ்வொரு போராட்டங்களை கூட நம்ம என்ன நினைக்கிறோம், எப்படி இதுல இருந்து நம்ம கடந்து போவோம்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த அளவுக்கு மனுஷன் நம்ம ஒவ்வொரு நாளைக்கு பயங்கரமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறான். நாள்தோறும் இவனை என்ன செய்யலாம், இவன்கிட்ட என்ன சொன்னா இவனுக்கு அவனோட சரீரம் பலவீனமாகுன்ட்டு அவன் அறிந்து ஒவ்வொரு நாளும் ஒடுக்க பார்க்கிறான். ஆனாலும் தேவன் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் போது நமக்கு எதிராக நிற்பவன் யார்? அதே சங்கீதத்துல மூணாவது வசனம், நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரும் நிச்சயமா நமக்குள்ள எவ்வளோ பயம், இந்த மாதத்தை நம்ம எப்படி கடந்து போவோம், நமக்குள்ள ஒரு விண்ணப்பம் இருக்கு, ஆண்டவரே எனக்குள்ள இந்த எண்ணம் இருக்கு, இதை நான் எப்படி செயலாற்றுவேன். நம்ம பயப்படுவோம் இல்லையா, இந்த காரியம் வந்தா நம்ம இப்படி. ஆனா கர்த்தரை நம்ம நம்பும் போது எல்லா காரியங்களும் கூட கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அதே சங்கீதத்துல ஒன்பதாவது வசனம், நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். இங்க தாவீது யார் நோக்கி கூப்பிட சொல்றாங்க? கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். நம்ம போய் ஒரு மனுஷங்கிட்ட நம்மளுடைய குறைகள், நம்மளுடைய ஆற்றாமைகள், நமக்குள்ள என்ன இது இருக்கு அவங்கள்ட்ட சொன்னோம்னா சரியான அவர் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்ல மாட்டாங்க. இன்னும் நமக்குள்ள பயத்தை உண்டு பண்ணுவாங்க. இப்படி இருந்தா இன்னும் நீங்க பயப்படுவீங்க சொல்லுவாங்க. அதை விடாம கர்த்தரோடு இருக்கும் போது கர்த்தருடைய சமூகத்துல நம்மளுடைய எல்லா கஷ்டங்களை சொல்லும் போது தேவன் நமக்காக இறங்கி வேலை செய்வார். அப்போது சத்துருக்கள் பயந்து ஓடுவாங்க. நிச்சயமா கர்த்தர் முன்ன நிற்கும் போதுதான் சத்துரு பயப்படுவான். மனுஷன் நின்னா இன்னும் நமக்கு பிரச்சனை தான் அதிகமாகும். அதனால எந்த சூழ்நிலை கூட நம்ம மனுஷன் நோக்கி போக கூடாது. இவங்கிட்ட போனா நல்ல ஆலோசனை சொல்ல கண்டிப்பா இருக்கவே இருக்காது. ஒரு குடும்பத்துல சின்ன பிரச்சனை கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, பெருசா ஆக்குவாங்க. அதனால எந்த சூழ்நிலை, எந்த ஒரு கஷ்டமான இக்கட்டான சூழ்நிலை வந்த போது கூட நம்ம மனுஷங்கிட்ட ஆலோசனை கேட்க கூடாது.
கர்த்தருடைய சமூகத்துல வந்து நம்ம கேட்கும் போது நிச்சயமா தேவன் நமக்காக இறங்கி வேலை செய்வார். அந்த சத்துரு நினைப்பாங்க, நம்ம பக்கத்துல யார் இருக்காங்க, ஏசப்பா இருக்கிறத அவங்க அறிந்து நமக்கு எந்த ஒரு இடரும் செய்யாதபடி அவங்க பயந்து போவாங்க. தாவீது ஒவ்வொரு நாள கூட கர்த்தரை முன்ன வச்சாங்க, கர்த்தருக்காக நின்னாங்க. அவங்க சமூகத்துல இருக்கும்போது நிச்சயமா தேவன் நம்மளுடைய பட்சத்துல இருக்கிறார். மனுஷன் நமக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. என்ன என்ன வேணா செஞ்சுட்டு போறாங்க, ஆனாலும் கர்த்தர் நமக்காக இருக்கிறார். தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு மனுஷன் எந்த ஒரு கெடுதலும் செய்ய முடியாது. ஏன்னா கர்த்தர் முன்பாக நிற்கிறார். இந்த சங்கீத கூட தேவன் ஆசீர்வதிப்பாராக.